ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பீட்ரூட்டை வச்சு ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் அரை பீட்ரூட்டை தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கட் பண்ண பீசஸை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வடிகட்டியை வச்சு இந்த தண்ணியை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த பீட்ரூட்டில் இருக்க எல்லா சாறையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இது மாதிரி பீட்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நான் ஒரு கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் சோள மாவு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு பேனில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பீட்ரூட் ஜூஸை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டுருங்க. நம்ம எந்த அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்க்குறோமோ அதில் ஆறு மடங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அந்த அளவுக்கு கணக்கு பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் மூணு மடங்கு அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் எடுக்கிறோமோ அதில் மூணு பங்கு அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சக்கரை தண்ணியோடு சேர்ந்து நல்லா கரையணும். அந்த அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்டு எடுக்கணும். மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த சோள மாவு கரைசலை இந்த தண்ணியில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக கட்டிக்கும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் முடியும். இதை நம்ம அல்வா பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். மிக்ஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கெட்டியாகிற முடியும் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ இது கூட நீங்கள் பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் மெலன் சீட்ஸ் சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. சேர்த்துட்டு இதை இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுக்க போகிறேன். இப்போது நல்லா ஓரளவுக்கு கெட்டி ஆகிடுச்சு. இன்னும் கெட்டியானால் நம்மளால் கடிக்க முடியாது. அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எந்த பவுலுக்கு மாற்றுறீங்களோ அதில் கொஞ்சமாக நெய் மட்டும் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும். இப்போது இதை சேவ் பண்ணிக்கலாம். இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி சாப்பிடலாம். இப்போது பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது சம்மர் ஹாலிடேஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இனிமேல் இது மாதிரி ஒவ்வொரு முறை ட்ரை பண்ணுங்கள்.
இப்போது இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.